இந்நேரம் நான் செண்டா பிடிச்சிருப்பேன். ஆறு மாதம் இருக்கேன். இந்த தெய்வத்துக்கு வந்தேன். என்னை நம்பினாங்க, நம்பினேன். அதே மாதிரி எனக்கு உடல்நல நல்லது தான். நான் நல்லா இருக்கேன். என் பேர் காளியம்மா, அரசடி வண்டை. இந்த மாதிரி சொன்னாங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு வாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி சொல்கிறது படிக்கே நாங்கள் வந்தோம். வந்து தொண்டெல்லாம் பார்ப்போம், கொள்ளுவோம். நாங்கள் தெய்வம் வந்து நாங்கள் இருக்கோம்.
கோவில் வாயில் மூல முதற்கடவுளான விநாயக பெருமான், வாராகியம்மன், நாகப்புற்று அம்மன், சப்த கன்னிமார்கள், காகபுஜண்டர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் தனித்தனி சன்னதி உண்டு. வாராகியம்மன் அடிக்கடி வேள்வியில் காட்சி கொடுத்ததால் அவருக்கு தனி சன்னதி கட்டி அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை கலியுக கடவுளாக வாராகியம்மன் பூலோகத்தில் பக்தர்களை காத்து அருள் பாலித்து வருகிறார். அவரை வணங்கினால் பில்லி, சூனியம், ஏவல், மனக்கோளாறுகளை போக்கி பாதுகாத்து வருகிறார். இந்த கோவில் அனைவருக்கும் தாய் வீடு என்பதால் இங்கு சாதி மதமில்லை, மொழி வைத்தியம் அனைவரும் தாய் வீட்டிற்கு வந்து தங்கி உணவருந்து செல்கின்றனர். வருகை புரியும் பக்தர்கள் அனைவருக்கும் தினமும் அன்னதானம் சேவை நடைபெறுகிறது. கோவிலில் தினமும் காலை மாலை நடை திறக்கப்படும். ஆண்டுதோறும் விழா மற்றும் மாத விழாவான சித்ரா பௌர்ணமி, மாசி மகம், ஆதிசக்தி அவதார திருநாள் ஜெயந்தி, நவராத்திரி விழா, ஞாயிற்றுக்கிழமை வாராகிக்கு சிறப்பு ஆராதனை நடைபெறும்.